தேனி மாவட்டம் போடி அருகே முந்தல் அடவுப்பாறை வனப்பகுதியில் நாம் தமிழர் கட்சி மற்றும் உழவர் பாசறை இணைந்து மரையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் தலைமையில் வனப்பகுதியில் மாடுகள் மேய்க்க அனுமதி மறுத்த போடி வனச்சரகத்தினரை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட மலைமாடு மேய்ப்பவர்கள் இணைந்து மாடு மேய்க்கும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தின் போது வனத்துறையினர் போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தியதால் போராட்டக்காரர்கள் வனத்துறையினர் வைத்திருந்த தடைகளை உடைத்து மாடுகளை மேய்க்க வனத்திற்குள் விட்டதால் வனத்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்நிலையில் போராட்டக்காரர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் தலைமையில் மாடுகளை வனப்பகுதிக்குள் கொண்டு சென்று மேய்த்தனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பரபரப்பு நிலவியது. இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.